பிடிக்கும். சயின்ஸ் தான் படிக்கிறேன். என்ன வர படிக்க படிக்கிறீங்க? டாக்டர் சரியா படிக்கணுமா?
அது அம்மா அம்மாவோட ரெண்டு பேரும் அப்புறம் கூடி வந்த சந்திக்க போகிறோம். அம்மா விடையில இருந்து ஆ அம்மா கூடி கொண்டு போகிறேன்.
வடிவா படிக்கணுமா? சரியா?
நாளைக்கு.
எங்க வேலை செய்ய? ஐயா வணக்கம். வாக்கு கேட்டு வந்திருக்கோம். அதை மட்டும் சொல்லணும். அந்த ஆறு ஏழு தடவை அடிக்கிறா பிடிக்கல, அதை சொல்லக்கூடாது. இந்த முறை எங்களை கட்டாயம் ஒரு சின்ன ஏற்பாடு பண்ணணும். ஆமாம்,
ஆ
ஆமாம், வணக்கம். இந்த முறை இந்த முறை பருத்துறை பிரதேச சபையில் நிற்கிறோம், நிப்பாட்டிக்கிற மாலை.
ஓ தெரியும்.
நீங்கள் எந்த ஃபேக்கல்ட்டி பாஸ்?
நான் சின்ன பையன் தான்.
நல்ல விஷயம். Thanks அப்போ பாரு வார சனத்துக்கு கொஞ்சம் நாங்கள் போட்டு இவரை ஹெல்மெட்டாக தூக்கி விட்டு போகிறோம்.
ஆ சரி ஓகே.
ஊசி சின்ன சரி, Thanks.
Sir மடுவில் ஒர்க் பண்ணுறேன்.
ஆ ஆ ஆ இல்லை, டிஹெச் மறு டிஹெச்.
போயிட்டு அப்புறம் மடு ஹெட் நர்ஸ்.
ஆ சரி, அதான் அப்புறம் பெறான லெவல் ஜசிவனாக ஜசிவன் என்ன ரெண்டு வருஷம்.
ஜசீவன் டாக்டர் இந்த அவர் சிஸ்டம்ல ஒர்க் பண்ணார்.
ஆ ரைட்.
அவங்களோட கதைக்கிறேன்.
அண்ணா வேலை தான்.
அந்த அது சொல்கிறாங்க உங்க அக்கா. சரி, ஓகே.
சரி ஐயா வணக்கம். இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் கருத்துத்துறையில் பிரயாசனையாக இறக்கி இருக்கிறேன். கருத்துத்துறை மட்டும்தான் யாழ்ப்பாணத்தில் போடுறேன். எங்களுக்கு கட்டாயம் நீங்கள் வாக்கு போடணும். ஊசி சின்னத்துக்கு தான். சார் வணக்கம். இந்த பேர் டாக்டர் அர்ச்சுனா.
எனக்கு தெரியும், நீங்கள்லாம் ப்ரொஃபஸர் ரெண்டாயிரத்தாயிரத்த மகளை முதல் முடித்தது.
அப்பா ஆமாம் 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 ஆமாம்.
நான் அங்கத்தே ஆட்டேன்.
சாவச்சேரி நீங்கள்?
ஓ, நான் சாவச்சேரி இந்த பழைய மாமா.
ஆ அந்த உங்களுக்கு கட்டாயம் மாமா தெரிஞ்சிருக்கு.
மாமா எங்களுக்கு படிப்பிச்சவர் பேராதினி கேம்பஸ்.
ஆஹா ஆ நீங்கள் பேர் தான் பாஸ் அவுட்டு.
ஓ
ஆ
சரி சார்,
சரி சார், போயிட்டா
நான் பார்க்கவும் உங்களை வரலாறுகள் எல்லாம் எனக்கு தெரியும்.
நன்றி நன்றி நன்றி.
ஆரம்ப காலத்தில் இப்போ எழுபத்தொரு வயது, எவ்வளோ காலம் கொண்டு யோசிச்சு இந்த இவங்களெல்லாம் என்னோட படித்தோம்.
ஆ ரைட் ரைட். சரி சரி சரி.
அவங்களுக்கே தெரியும் ஐயா. இப்போ தேசிய எங்கட தமிழரசு கட்சியிலே சுதந்திரன் வந்து நாங்கள் மறுத்ததாலே ஏற்பட்ட விளைவு தான் இது.
அது இப்போ கடைசி அந்த பதினஞ்சு வருஷம் தான். இப்பவும் பயங்கர மோசமான வேலை பார்த்து கொண்டிருக்கேன் பாராளுமன்றத்தில்.
இந்த முறை ஒதுக்க சொல்லித்தான் சிறீதரன் கேட்குது.
சிறியரனை கடைசியாக கதைக்க விடாமல் எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க.
அதான் சிறீதரன் வட்டுக்கோட்டை தேர்தலில் சொல்லி இருக்கு அராலியில், நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு சேவை, நீங்கள் யாருக்கும் ஓட் பண்ணுங்கோ, ஆனால் இவனே ஒதுக்கும்.
ம் சரியான எங்களுக்கு எதிர்பார்க்காத ஒரு அரசியல் இழப்பு
எதிர்பார்க்காத அரசியல் இழப்பென்ன சேர்க்கைக்கு மாவிஜயநாத ராஜாவுக்கு நான் சொன்னேன், ஐயா இவன் ஒரு பொல்லாத ஆள், இவனை சேர்த்தால் கோடாலிக்குள் நுழைந்ததனால் எங்கள் கோத்திரம் எல்லாம் துளைஞ்சுதன்ற பழமொழிதான் வருமண்டு நடந்துட்டு தானே.
என்ன செய்யறது, அவ்வளோதான். வாரம் ஐயா.
அது மாவிஜயநாத ராஜாவிலே இராசம்பந்தமே முழு பிழை.
இல்லை அவர் விட்டுட்டு போய்க்கல வந்து தலைவருக்குள்ள யாரண்டா அடிக்கிறது
தலைவர் அவன் அவன் சிறியவன் கொண்டு போகிறான். அவனுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று விருப்பு வாக்கு வரும். இவங்க பத்தொன்பதாயிரத்தி அறுபத்தி மூன்று அறுபது.
அவருக்கு பத்தாயிரம்.
அப்படி என்ற பிறகு நீ இருப்பியோ? எனக்கு பதவியாது என்று விட்டு போ.
இப்ப செக்ரட்டரியா வந்து கடைசியா போடுற ஓட்டு முழுக்க நாசமா இல்லை போப்பு.
நான் நான் என்ன தென்மராட்சிக்கு போக மாட்டேன்.
ஆ
நான் தென்மராட்சி புறப்படாம படித்தது கொடியா வரதில்லை வித்தியாலயம் சாவச்சேரியும்
ஆ ரைட்.
கட்டினது மனுஷியே இங்கே பருத்தித்துறையில்.
ஆ ரைட் ரைட். உங்களுக்கு அப்போ ரெண்டு பக்கம் இருக்கு, இங்கே வாங்காலும் உரிமை இருக்கு.
ஓ இவங்களெல்லாம் என்னுடைய மாணவர்கள் எத்தனை அடி வேண்டி இருப்பாங்க
சரி சரி, நன்றி ஐயா.
நல்லா நல்லா இருக்கிறாங்க.
ஓ
மாறன்
வாரம் சார்.
நம்மளோட சொந்தக்காரன் தான்.
வாரம் ஐயா போயிட்டு. ஓகே. இன்னைக்கு
ஃபேஸ்புக் நண்பர் சார், காத்தான்குடி ஸ்கூலாக சேர்றது.
ஆ ரைட். ஆ ஆ
சரி சார், சந்திச்சது பெரிய மகிழ்ச்சி உங்களை சந்திச்சது.
மண்முனை அங்க மண்முனை பற்றில இருக்கிறாங்க சார். அப்படி சொல்ல ஊசி போடுது.
வாக்கு வாக்கு தேடி வந்திருக்கிறோம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் பிராஸ்திரிக்கு போட்டிருக்கோம். நாங்கள் ஊசி கட்சியில ஊசி படம் இருக்கும், அதை பார்த்து கேட்பீங்கன்னா சரி.
ஓட்டுக்கு தானே
உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்களோட கட்சியில யாழ்ப்பாணத்தில் பிரதேச பருத்தித்துறை மட்டும்தான் போட்டிருக்கோம். பருத்தித்துறை மட்டும்தான் எங்களுக்கு கிடைச்சது போட்டு கேட்குறீங்களா வெளில வைக்கும். ஓ அது நான் பேப்பரில் எழுதுகிற விருப்பம் எழுதுறாங்க தானே. வாரம் வாரம்
நான் எனக்கு எடிட் பண்ணுறது உடனுடன்
வணக்கம். சொல்லி நான் யுத்தம் பண்றதுக்கு ஊசி கட்சியில பிராஸ்திரிக்கா நினைக்கிறார் இந்த முறையா
தான் போகணும். சரி,
நீங்க போட்டா போட்டாரு.
போஸ்டர்
ஆ ரைட்.
என்ன மேலே வாங்க, என்ன மேலே
இல்லை இல்லை, நாங்கள் திருப்பி காட்டுவோம். ஆறாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. திருப்பி இந்த சந்தை நடக்கும். சரியோ?
ஆமாம், சுத்துவோம். என்ன
கடையில அண்ணா கோயில் போடுறோம். என்ன செய்வோம்? நீங்க சொல்லுவாங்க, என்ன செய்வோம்?
என்ன
இந்த முறை பிரதேச வந்தா திருப்பி பழைய மாதிரி சந்தையை கொண்டு இங்கே விடுறோம். சரிதானே? விட்டு போட்டு அங்கே அது கட்டின கட்டி ஏதாவது யோசிப்போம். அதில் ஏதோ ஊழல் இருக்குன்றாங்க, என்னன்னு தெரியல. அதை அதே பாவிக்கல் பண்ணால் பாவிப்போம். ஆனால் இங்கே இருக்கிற பரம்பரை பரம்பரையாக செய்கிற சந்தையை செய்வோம் கட்டாயம்.
ரெண்டு சதுரடி இல்லை பெருசா அங்கேயும் பண்ணாங்க.
சரி, பாருங்க ஐயா. உங்களுக்கு என்ன திருப்பி இங்கே சந்தை கொண்டு வர விருப்பமா இல்லை அங்கேயே வச்சிருக்க விருப்பமா?
எங்களுக்கு எல்லாம் உண்டு.
பார்ப்போம்மா, பொதுமக்களோட கதைச்சு பார்ப்போம். பாருண்ணா, உங்களுக்கு சந்தை அங்கேயே வச்சிருக்கா நல்லதா? சந்தை சந்தை
அந்த நீங்கள் கீழே நீங்கள் வந்தாலும் கீழே செய்யலாம்.
இல்லையா? இப்போ இந்த சந்தை இப்போ வேறு இடத்துக்கு கொண்டு போயிடலாம்.
இல்லை, கீழே கீழே வர பண்ணி.
ஆ ஆ வந்து கடையில் நாங்கள் இந்த முறை வந்து
ஆ ஓகே, நான்
போட்டிருக்கோம். பிராஸ்திரிக்கு தெரியுமா உங்களுக்கு? யாரால் உங்களோட போஸா? ரைட். அப்போ இந்த இதை வச்சு கொடுங்க இந்த முறை. உங்களோட வீட்டுக்காரர் எல்லாம் இருக்கு. உங்களோட போஸ் என்னோட தவிசாளராக வரணும்.
தங்கச்சி தங்கச்சி
சரியா? ரைட்.
மற்றவள் போட்டா
ரெண்டு பேர் நிற்கிறேம்மா.
ஒருத்தி போட்டா கட்டணும்.
என்ன சொல்லுது சாவச்சேரி? பாத்ரூம் எல்லாம் சரி மோசமாக இருக்கு. என்ன கருத்துரு உடச்சி காட்டுவோம் நாங்கள் வழி. சரி.
ம்.
ஐயா வணக்கம். நாங்கள் இப்போ பிரேச வைக்கிறக்கி இருக்கிறோம். சந்தை பிரச்சனை கேள்விப்பட்டேன். நீங்கள் எப்படியாவது இன்னொரு வெளில வைக்கணும். இந்த உள்ளுக்குள்ளே போய் கொழும்புல இருக்கிற மாதிரி மாற்றணும். உங்களுக்கு பாத்ரூம் எல்லாம் சரியான மோசமாக இருக்கும்.
அர்ச்சுனா சொல்ற மாதிரி சண்டை பிடிக்கணும்.
இல்லை இல்லாட்டி இவரோட சண்டை இருக்கும் அடுத்து. போய் நீங்கள் வீடியோ பார்க்கலாம், இவரோட சண்டை பிடிக்கிற மாதிரி. சரியா?
இவர் வர்த்தக சங்கத்தின் பொருளாளர்.
ஆ right right right.
இவர் தலைவராக இருந்தார், இவர் செயலாளராக இருந்தார்.
ஏன் அந்த கடை கடை உங்களுக்கு விருப்பம் இல்லையா இப்போ சந்தையில் முழுக்க வைக்கிறதுக்கு? நீங்களே பெத்த சங்கத்தால் காய்ச்சிருங்களா பிரேச?
அது இவே தான் முடிவு எடுக்கணும். இவ இப்பதானே விட்டாரு.
நாங்கள் வர்த்தக சங்கத்தால் காய்ச்சினாங்க. அவன் மாட்டேன்ட்டான்.
அண்ணா வர்த்த சங்கம் தான் அது அதுக்கு ஒத்துக்கொள்ள இல்லைன்னா சொல்லுவோம்.
இப்ப வார வந்து செய்யட்டும்.
அது ஏற்றுக்கொள்ள.
சரியா? பெரிய நியூஸாக ஹெட்லைனாக வேறு திருப்பி சந்தைக்கு வந்துட்டு அவன் கொடுக்குவான்.
பஸ் முன்னால
ஆ இதில் வந்து பஸ் அடிக்கிறவங்க நீங்கள் சொல்ற அந்த பாத்ரூம் அங்கே கிடக்கு.
அதை பார்த்துட்டு அந்த
அது அதே ஆறு மணிக்கு பூட்டுறது. அதை பூட்டி திறந்து விட்டாலும் ஒருத்தர் உள்ளே போயிருக்க மாட்டானே.
அப்படி கிடக்கு பார்த்துட்டு வந்து
அப்படி கிடக்காது. அதே பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
பப்ளிக் பாத்ரூம்ன்றது இப்படி இருக்கு, இதே கண்டிஷன்ல இருக்கும், இப்படிதான் இருக்கு நிறைய.
அன்றைய காய்ச்சும் அன்றைய காய்ச்சும் இதாண்டே
என்ன நம்ம பஸ் வந்து இப்போ அடிக்கணுமா?
ஒரு எட்டரை எட்டரை ஆகியிருக்கிறேன் போனவராது.
ஆஹா.
ஆனால் ஒன்பது மணிக்கு தான் கடைசி பஸ் போகிறது. இன்னும் செய்யல.
இல்லை அதுக்கு ஒழுங்கா வடிவா லைட்
திறந்துரு.
ஓமண்ணா வருதுதான்.
எல்லாத்தையும் போட்டு
வருது
அண்ணா சொல்லுங்க, ஆளை விட்டுட்டு வந்தீங்கன்னா இல்லை.
ஒரு ஆளை பெர்மனண்டாகவே ஒரு ஒருக்கா இப்போ இப்போ நீங்கள் கொழும்புல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சிருப்பார். ஒரு ஆள் அதில் மேசை போட்டு இருக்கும். ஐம்பது ரூபா ஒருக்கா பாவிக்கிறதுக்கு. அப்போ சும்மா போய் இதுல கோழி படிக்கிறோம் ஐம்பது ரூபா செலவழிச்சு போய் அடிக்க மாட்டேன்.
தம்பி, நீங்க
என்ன கண்ணனா வந்து
பஸ் இதுலேயே விடுறவங்க ப்ரைவேட் பஸ் தான் இருக்குது.
ஏதோ பஸ் அடிக்கிறதால பிரச்சனை இல்லை. நாங்கள் சொன்ன மாதிரி எங்களோட கதைக்கல.
ஓ ஐயா வணக்கம்.
வேண்டாம், கண்ணனா அண்ணா அந்த சண்டை.
ஆ ரைட். நன்றி நன்றி. நான் இன்னும் ஒரு பார்ப்போம்.
இவரால் சார் வர்த்தக சங்க செயலாளர்,
ஆ ஆ ஆ
வர்த்தக சங்கத்தின் செயலாளரே இவர்.
பாருங்க, நாங்கள் இன்னொரு வெண்டால் நீங்கள் கேட்ட அவ்வளோ நான் செய்து வருவேன் நிவர்த்துக்கு.
சொந்தம்.
உங்களோட ஆளை தான் ராக்கி விட்டுருக்கு. சந்தையெல்லாம் பயங்கர மோசமாக இருக்கு. உள்ளுக்குள்ள பயங்கர இருட்டு அவமாக தான் அந்த இருக்கு. இதே பிடிச்சி இந்த நீங்கள் எல்லாத்தையும் செய்யணும். ஓகே, இவர் பேருந்து வந்த அப்புறம் சொல்ல இல்லாது எனக்கு தெரியாது பிரேசவ முடிவெட்டு. இவரை நீங்கள் தலைவராக்கினீங்கன்னா இவரை போட்டு எல்லாத்தையும் அடிபட்டு கிடிபட்டு என்னன்னா நல்லா
ஓ
அப்போ இப்போ நான் வந்துட்டு போனான்னு சொல்லு, இன்னொரு ஓட் போட சொல்லு.
என்ன
சரியா? ஊசி சின்னம்மா சாமி, இந்த முறை உள்ளாட்சி சபை தேர்தல் நிற்கிறோம்.
எல்லாம் வந்து உனக்கு இல்லை மாடே மண்முனையில சொல்லி போட வச்சிருவாங்கம்மா.
இது அங்கே
ஊசி தான் நிற்கிறவங்க.
உங்க பட்டியா?
பரவாஞ்சி குடியெல்லாம் வாங்கடா.
சரி.
ஐயா, வணக்கம். என் பேர் அர்ச்சுனா. இவரை தான் உங்களுக்கு இன்னொரு நகர சபைக்கு பொறுப்பாக போட்டிருக்கிறோம். முதன்மை வேட்பாளர் கட்டாயம் போட்டு போடுவோம். இன்னொரு நாங்கள் அஞ்சு போலீஸ் சீட்டு எடுப்போம், ஐம்பது எடுப்போம். நாங்கள்
சார் ஊசிக்கு போடணுமா?
கட்டாயம் போடுவோம்.
ஆ.
வணக்கம். இந்த முறை
ஓ, அவ அவ மற்ற எங்கட இதுக்கு சைக்கிள் தானே என்ன?
ஆ பரவாயில்லை, அவன்கிட்ட அது எங்க அது அவன் கடைசி நேரம் முடிவு மாற்றுவான்.
சரி, பரவாயில்லை.
ஆனால் சைக்கிளில் போய்.